அண்மை செய்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் சொன்னானூர் கிராமத்தில் நடக்கும் அகழாய்வில் புதிய கற்கால பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சொன்னானூர் கிராமத்தில் நடக்கும் அகழாய்வில் புதிய கற்கால பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கற்கருவி, சுடுமண்ணாலான முத்திரை, சங்கு வளையல் துண்டுகள், வட்ட சில்லுக்கள் உள்ளிட்டவை கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. தக்கலி, கண்ணாடி வளையல் துண்டுகள் உள்ளிட்ட பொருட்களும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. தக்கலி, கண்ணாடி வளையல் துண்டுகள் உள்ளிட்ட பொருட்களும் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல் தெரிவித்திருக்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சொன்னானூர் கிராமத்தில் நடக்கும் அகழாய்வில் புதிய கற்கால பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் திரிலோகச்சந்தர் இணைப்பில் இணைகிறார். திரிலோகச்சந்தர், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், தமிழ்நாடு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் கடந்த 18ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் 2024ஆம் ஆண்டுக்கான தொல்லியல் பணிகளை துவங்கி வைத்தார். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் சென்னானூர் கிராமத்தில் தொல்லியல் பணிகளானது கடந்த 18ஆம் தேதி துவங்கப்பட்டது. அந்த தொல்லியல் பணியில் தற்பொழுது பல்வேறு வரலாற்று சுவடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புதிய கற்கால கருவிகள், சுடுமண்ணாலான முத்திரை, சங்கு வளையல் துண்டுகள், வட்டச் சில்லுகள், கண்ணாடி வளையல் துண்டுகள் போன்ற பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அங்கு நடைபெறக்கூடிய தொல்லியல் பணியில் A2 என்னும் அகழாய்வு குழியில் 75 சென்டிமீட்டர் ஆழத்தில் இரும்பிலான கலப்பையின் கொழுமுனையானது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த கொழுமுனையை பொறுத்தவரையில் 1 கிலோ 292 கிராம் இருக்கக்கூடிய ஒரு கொழுமுனையாகும். இதனுடைய நீளமானது 32 சென்டிமீட்டரும் அகலம் 4.5 சென்டிமீட்டரும் 3 சென்டிமீட்டர் தடிமத்துடன் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த கொழுமுனையை முதற்கட்டமாக ஆய்வு செய்யும் பொழுது இது இடைக்கால வரலாற்றை சேர்ந்த ஒரு பொருளாக இருக்கும் என தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த கொழுமுனை குறித்து ஆய்வு பணிகளானது நடைபெற்று வருகிறது. அந்த முடிவிலேயே இதனுடைய முழுமையான எந்த காலத்தை சேர்ந்த வரலாறு என தெரிய வரும். இது குறித்து அமைச்சர் தங்கம் தென்னரசும் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். குறிப்பாக நேற்றைய தினம் இந்த வரலாற்று சுவடுகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் பல்வேறு வரலாற்று சுவடுகள் நிறைந்த ஒரு மாவட்டமாக காணப்படுகிறது. பல்வேறு இடங்களில் அகழாய்வு பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது 2024ஆம் ஆண்டுக்கான அகழாய்வு பணியில் முதற்கட்டமாக பல்வேறு பொருட்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் இந்த ஏற்கலப்பையினுடைய கொழுமுனையை பொறுத்தவரையில் பண்டைய காலங்களில் ஏர் உழுவதற்காக பயன்படுத்தக்கூடிய கொழுமுனையில் அந்த ஏர்கலப்பையில் இந்த கொழுமுனையானது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என வரலாற்று ஆய்வாளர்களால் அறியப்படுகிறது. தொடர்ந்து இங்கு இந்த வரலாற்று பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது, தொல்லியல் பணிகள் நடைபெற்று வருகிறது. மோகன்ராஜ்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி திரிலோகச்சந்தர். தொல்லியல் சூழலை கொண்டு இவற்றின் காலம் இடைக்கால வரலாற்று காலமாக இருக்கலாம் எனவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சொன்னானூர் கிராமத்தில் நடக்கும் அகழாய்வில் புதிய கற்கால பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறதாக தகவல் கிடைத்திருந்தது. கற்கருவி, சுடுமண்ணாலான முத்திரை, சங்கு வளையல் துண்டுகள், வட்ட சில்லுகள் உள்ளிட்டவை கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது.